பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியாவை பார்க்க போன பாக்கியலட்சுமி இனியா கிட்ட நிதிஷை பற்றி விசாரிக்கிறாங்க. நிதிஷோட அப்பா சுதாகர் நமக்கு பிரச்சனை செய்கிறாரு, நம்ம பொண்ணு வாழ்க்கையில் அந்த நிதிஷும் இந்த குடும்பமும் எந்த பிரச்சனையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்ற பதட்டத்துலையும் பயத்துலையும் விசாரிக்கும்போது இங்கே இனியாவும் நிதிஷை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறாங்க. அப்போ தான் பாக்கியாவுக்கு புரியுது, நம்மக்கிட்ட கோவத்தை காமிக்கிற இந்த சுதாகரை பற்றி இன்னும் நம்ம பொண்ணுக்கு தெரியல. என் பொண்ணு இனியாவாது இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதும். ஆனால் இனியாவுக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பிரச்சனை செஞ்சால் மட்டும் யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு நினச்ச பாக்கியாவும் இனியா கிட்ட பேசிட்டு, சரி இனியா, ரொம்ப நேரமாச்சு, நானும் அங்கே கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில் போகணும், உனக்கு தெரியும்ல நான் சின்னதாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன்னு அப்படின்னு சொல்ல, அம்மா நான் கண்டிப்பாக வருவேம்மா, அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ வரணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்லிட்டு போகவே வந்தேன். உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் சொல்லிட்டு நான் கிளம்புறேன் இனியா அப்படின்னு வெளியில் வராங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்த சுதாகரும் பாக்கியலட்சுமியை பார்த்து கேட்குறாங்க, என்ன சம்மந்தி நீங்கள் எத்தனை ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தீங்க, இப்போ வெறும் சின்ன ரெஸ்டாரண்ட்டை நடத்த போகிறேன்னு சொல்கிறீங்க, சொல்லப்போனால் அதில் ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிட முடியுமா? நீங்கள் சொன்னதை கேட்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு மறுபடியும் ஓனர் ஆயிட்டீங்கன்னு சந்தோஷப்பட்டா நீங்கள் என்னவோ சின்னதாக கடையை ஆரம்பிச்சிருக்கீங்க, அதை பற்றி வேற இவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இங்கே பாக்கியாவும், ஏன் சம்மந்தி நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கும்போது பிரச்சனை செஞ்சதே நீங்கள் தானே, நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமும் நீங்கள் தான், ஒன்றும் தெரியாத மாதிரி பேசினா எப்படி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்படி என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படி தானேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் சொந்தக்காரங்க என் ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரும் பரவாயில்ல இந்த இனியாவோட அம்மா பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பேசினாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வெறும் ஒரு கடைக்கு ஓனராக இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் என்னெல்லாம் அவமானப்படுத்துவாங்க, இனியாவோட அம்மா இப்போ ரெஸ்டாரண்ட் ஓனர் இல்லைன்னு என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நாளை பதில் சொல்லணும்னு சொல்லும்போது, அப்படியா சம்மந்தி, அப்போ நான் சொல்கிற பதிலை அவங்கக்கிட்ட திருப்பி சொல்லுங்கள். இனியாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக தான் என் சம்மந்தி இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ அன்னைக்கே என் சம்மந்தியோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி வாங்கினது நான் தான். இப்போ அவங்க இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கும் காரணம் நான் தான்னு தெளிவாக நீங்கள் சொ செஞ்சதை சொல்லி புரிய வைங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க. என்னாலையும் முயற்சி செஞ்சு முன்னேறி வர முடியும். அதனால் நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதோ வீட்டில் இருக்காமல் இப்படியாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறேன்னு நீங்கள் சந்தோஷப்படணும். ஆனால் அந்த சந்தோஷம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே அப்படின்னு சொல்ல, இல்லை இப்படி ஒரு சின்ன கடைக்கு ஓனராக இருந்து ஏதோ வர வருமானத்தை பார்க்குறத விட நீங்கள் வீட்லேயே இருக்கலாமே, உங்கள் பசங்க எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஏன் அந்த கோபி சாரும் உங்களோட வீட்டில் தானே இருக்காரு, சம்மந்தி சம்பாதிக்கிற பணம் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தானே வருது, அதுக்காக தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன் செழியா, நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கான்னு கேட்க, இல்லை இல்லை நீங்கள் சொன்னதெல்லாம் சரி, அம்மா கிட்ட நாங்களும் சொன்னோம், இடமும் ரொம்ப சின்னதாக இருக்குது, பெருசாக இதன் மூலமாக ஒரு வருமானம் வராது, நீங்கள் இப்போ வேலைக்கு போக வேண்டான்னு. அம்மா யார் பேச்சையும் கேட்கல, இப்படி தான் எங்களை எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவோட மாமனார் இப்படியெல்லாம் பேசுனதுனால இங்கே செழியனுக்கு பாக்கியா மேலே ரொம்ப கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் அம்மா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி பாக்கியாவை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே உடனே ஜெனி செழியன் கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கு கோவப்படுற, இங்கே பாக்கியா ஆண்டி பிஸ்னஸ் செய்யணும்னு அவங்களா முயற்சி செஞ்சு அவங்க முன்னேற வழியை பார்க்குறாங்க, உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? உங்கள் அம்மாவோட அருமை பெருமை உனக்கு தெரிய மாட்டேங்குது செழியா. குடும்பத்துக்குன்னு இப்போ தான் நீ பணத்தை கொடுத்துட்ருக்க, ஆனால் நான் இந்த வீட்டுக்குன்னு மருமகளாக வந்ததுலேருந்து எங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டது உங்கள் அம்மா தானே அப்படின்னு சொல்ல, இல்லை ஜெனி பார்த்தல்ல இனியாவோட மாமனார் நிற்க வச்சு அம்மாவை அந்த கேள்வி கேட்குறாரு, அப்போ கூட இந்த ரெஸ்டாரண்ட் வேண்டான்னு அம்மா முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கே அவமானமாக இருக்குது, இதெல்லாம் இனியா கிட்ட சொன்னால் இனியாவோட வாழ்க்கைக்கு தானே பிரச்சனையாகும், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெனிக்கு இங்கே செழியன் பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த செழியனால் மறுபடியும் வீட்டில் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஜெனி யோசிக்கிறாங்க. ஜெனி, செழியன், பாக்கியலட்சுமின்னு மூணு பேரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, இனியா எப்படி இருக்கா, இனியாவை பார்த்தீங்களா, அவங்க மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி, இனியா இப்போ அவங்க வீட்டுக்கு வந்துட்டா, நிதிஷ் எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, அம்மாவும் இங்கே இனியாவை பார்த்து பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இனியா நம்ம வீட்டுக்கு எப்போ வருவா அப்படின்னு கேட்க, நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன் பாட்டி, உங்களெல்லாம் பார்க்கணுன்னு இனியாவும் ரொம்ப ஆசைப்படுறா அப்படின்னு சொல்ல, உடனே கோபியும், இனியாமா வரட்டும், இனியா கிட்ட நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது, பரவாயில்ல அந்த வீட்டில் நிதிஷ் இனியாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறதுனால எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரியும், என்ன பாக்கியா நீ மட்டும் அமைதியாகவே நிற்கிற, இனியாவை நீ போய் பார்த்தல்ல அப்படின்னு கேட்க, ஆமாத்த நான் பார்த்தேன், இனியா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரித்தேன், இனியா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கா, இங்கே மாப்பிள்ளை நிதிஷும் இனியாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாராம், மறுபடியும் வெளியூருக்கு போகிறதா வேற அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு வச்சுருக்காங்களாம், அதுக்கு எல்லா ஏற்பாடையும் சுதாகர் செய்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு அப்படின்னு இங்கே பாக்கியலட்சுமி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரியும், பாத்தியா கோபி, நாம் எடுத்த முடிவு தப்பு, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு பாக்கியா அந்த பேச்சு பேசினா, எவ்வளவோ பிரச்சனை செஞ்சா, இப்போ இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்ச உடனே பாக்கியா எவ்வளோ அமைதியாக பொறுமையாக இருக்கான்னு பாரு. நாம் சொன்ன மாதிரி இந்த இனியா நிதிஷோட கல்யாணம் நடக்கலைன்னா நாம தான் கஷ்டப்பட்டிருப்போம். நல்ல இடத்துக்கு மருமகளாக போயிருக்கா இனியா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நாளைக்கு இனியா வருவாள்ல, அவகிட்ட நான் நிறைய பேசுவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறத கோபி கவனிக்கிறாரு. என்ன பாக்கியா, மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட் வேலைக்காக கிளம்பணுமா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா, நீ மட்டும் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க, உடனே செழியன் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கே சுதாகர் வீட்டில் பேசின எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது ஏன்பா கேட்குறீங்க, நான் இன்னைக்கு இனியாவை பார்க்க போயிருக்கவே கூடாது, இல்லை அம்மா வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே ஈஸ்வரியும், என்ன சொல்கிற, மூணு பேரும் போய் நல்லா சந்தோஷமாக தானே இனியாவை பார்த்துட்டு வந்தீங்க. அப்படி இந்த பாக்கியா அங்கே போய் என்ன பேச்சு பேசினான்னு தெரியலையே, ஏதாவது பிரச்சனையா, சம்மந்தி ஏதாவது கோவப்பட்டாரா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா மறுபடியும் அந்த சின்ன கடை ஆரம்பிக்கிற விஷயத்தை பற்றி அங்கே இனியா வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் சொன்னாங்க. ஆனால் இனியாவுக்கு நடந்த எதுவுமே தெரியாததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்களான்னு கேட்டு சந்தோஷப்பட்டா. ஆனால் அங்கே இனியாவோட மாமனார்கிட்ட சின்ன கடை தான் இது, ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ நாலஞ்சு பேர் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டெல்லாம் என் ஃபோனில் இருக்க அதெல்லாம் காமிச்ச உடனே இங்கே இனியாவோட மாமனார் என்னென்னவோ பேசிட்டாரு. இந்த மாதிரி ஒரு கடையை எடுத்து நீங்கள் எதுக்காக நடத்தணும், இப்படி பிஸ்னஸ் செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது, நான் தான் ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தனே, அதை வச்சு நீங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கலாமே அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க அம்மா பதில் சொல்ல முடியாமல் நின்றுருக்காங்க. இப்படி நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் அம்மாவை அவமானப்படுத்தி பேச போகிறாங்க. இந்த பிஸ்னஸ் வேண்டான்னு சொன்னாலும் அம்மா கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. யார் பேச்சையும் கேட்காம போகிற இடத்துலலாம் நான் தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு செழியன் ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே கோபியும், நீ தெளிவாக சம்மந்திக்கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனை இருந்தது, அந்த பணத்தை வச்சு கடனெல்லாம் கொடுத்துருக்கோம், மீதி இருந்த பணத்தை வச்சு தான் பாக்கியா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான்னு, இதில் என்ன தப்பு இருக்குது, சம்மந்தி ஏன் இப்படி கேள்வி கேட்கணும்னு கோபி இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன கோபி பேசுகிற, பாக்கியா இப்படி சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது சம்மந்திக்கு மட்டுமா பிடிக்கல, நமக்கும் தான் பிடிக்கல, இப்படி ஒரு சின்ன கடையை ஆரம்பிக்கிறோன்னு என்ன இப்போ அவசியம் வந்துருச்சு, பண தேவை இருக்குன்னா பணம் கொடுக்கறதுக்கு பாக்கியாவுக்குன்னு ரெண்டு பசங்க இருக்காங்க, இங்கே இனியாவும் நல்ல பெரிய ஒரு வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா, இப்போதைக்கு இந்த பிஸ்னஸ் வேண்டான்னு சொன்னால் கேட்கல, அதான் சம்மந்தியே இப்படி பேசியிருக்காரு, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இது இனியாவோட அம்மா ஒரு சின்ன ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்கன்னு இங்கே சம்மந்தி கிட்ட சொன்னால் அவர் தானே அவமானப்படணும். ஏன் பாக்கியா, உன் சம்மந்தி இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமாவும் நீ உன் முடிவை மாற்றிக்க மாட்டியா, அந்த கடையை ஆரம்பிக்க தான் போறியா என்னன்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியலட்சுமியும், அத்தை நான் இப்போ ரெண்டு ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நிற்கிறேன்னா அதுக்கு அந்த காரணமே நீங்கள் ரொம்ப நம்பிட்டு இருக்க அந்த சுதாகர் தான். உங்கள் சம்மந்தி மேலே அக்கறையாக நீங்கள் பேசுகிறீங்க, ஆனால் நான் அவர் முன்னாடி ஏமாந்து போய் நின்னேனே, அப்பையும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலை. என் பிஸ்னஸ்லையும் என்னுடைய வேலையிலையும் நீங்கள் தலையிடாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் செழியா உனக்கும் வேலை இல்லாமல் உன் குடும்பத்தையே பார்த்துக்க முடியாமல் இந்த வீட்டில் நீ எத்தனையோ நாள் இருந்திருக்க, அப்போல்லாம் நான் சம்பாதிச்சு கொண்டு வந்த பணத்தை வச்சு தானே இந்த குடும்பத்தை நான் கவனித்தேன். என் பையனுக்கு வேலை இல்லைன்னு என்னைக்காவது நான் அவமானப்படுத்தியிருப்பேனா? அப்போ நான் அந்த ஹோட்டல் நடத்துனது உனக்கு பெருமையாக இருந்தது, நீயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்த. ஆனால் இப்போ நான் முயற்சி செஞ்சு ஒரு சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது அதெல்லாம் சரியில்லைன்னு எதிர்த்து பேசுகிற, என்னவோ நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது உனக்கு அவமானமாக இருக்குன்னு சொல்கிறியே, எப்படி இப்படிலாம் பேச உன்னால் மட்டும் முடியுது? அப்போ சுதாகருக்கு தான் நீயும் சப்போர்ட் பண்ணுறியான்னு கேட்க, ஆமாம்மா நம்ம சம்மந்தியை மட்டும் இல்லை, நம்மளையும் தானம்மா தெரிஞ்சவங்க எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. உங்கள் அம்மா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இப்போ இப்படி ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்களேன்னு என்னை கேள்வி கேட்டால் என்னம்மா பதில் சொல்ல முடியும்? அதெல்லாம் வேண்டாம், இந்த பிஸ்னஸை நீங்கள் செய்யவே வேண்டாம். நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேம்மா. அது மட்டும் இல்லை, என் மாமனாரோட பிஸ்னஸையும் நான் தான் பார்த்துக்கிறேன். அதுலேயும் எனக்கு நல்ல வருமானம் வருதாம்மா செய்யுது. அதனால் நீங்கள் பிஸ்னஸும் ஆரம்பிக்க வேண்டாம், எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம், வீட்லேயே இருங்க, அதுவே போதும். எனக்கு உங்களை நினச்சாவே ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஜெனி சொல்கிறாங்க, என்ன செழியா என்னென்னமோ பேசுகிற, நானும் பொறுமையாக இருக்கேன். உன் பாட்டியும் நீயும் சேர்ந்துக்கிட்டு பாக்கியா ஆண்டியும் அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப தப்பு. இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது. இப்போவே பாக்கியா ஆண்டிக்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, இல்லை நானே உன்னை சும்மா விட மாட்டேன். அதான் பாக்கியா ஆண்டி ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வர காரணமே அந்த சுதாகர் தானே. இப்போ நானும் அதையே தான் சொல்கிறேன். இங்கே இனியா தான் நிதிஷுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க எதுக்காக இனியாவுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்? இனியாவை காரணமாக வச்சு இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சு நம்ம குடும்பத்தையே ஏமாற்றி இங்கே இனியாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்காக எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கணும்? இதை கூடவா யோசிக்க மாட்டீங்க? கையெழுத்து வாங்கினது மட்டும் இல்லை, அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாற்ற போகிறேன்னு பொய் சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டையே இனியாவுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டாங்க பாக்கியலட்சுமின்னு அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னத்தையோ எழுதியிருக்காங்க அந்த பேப்பரில். இதெல்லாம் ஏமாத்துறதுக்கான அர்த்தம் தானே. ஆனால் அதை கூட புரிஞ்சிக்காம இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன் செழியா, நீ நல்லா படிச்சிருக்கல்ல, அந்த சுதாகர் ஏமாத்தினா அதை புரிஞ்சுக்கிற ஒரு எண்ணமே உனக்கு வராதா? உங்கள் அம்மா ஏமாந்துருக்காங்க, அதுக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கினாங்க. இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, பழைய ரெஸ்டாரண்ட்டையும் பாக்கியா ஆண்டி நடத்தக்கூடாதுன்னு ஓனர்கிட்ட பேசி ஏமாற்றி வாங்கிட்டாரு. இப்போ என்னடானா நீங்கள் ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. உங்கள் அம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணணும். இந்த ஒரு சின்ன ஒரு கடையை வச்சு அவங்க இன்னும் பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நீ ஒரு நல்ல பையனாக இருந்து உதவி செய்யணுமே தவிர்த்து ஏதோ அந்த சுதாகர் இப்படி பேசிட்டாருன்னு பாக்கியா ஆண்டியை ஈஸ்வரி பாட்டி தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா நீயும் அவமானப்படுத்தி பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இது வரைக்கும் உங்கள் அப்பா கோபிக்கு ஒரு பிரச்சனைனா வீட்டில் உள்ள எல்லாரும் உதவி செஞ்சுருக்கீங்க. ஆனால் பாக்கியா ஆண்டி ரெஸ்டாரண்ட்டை நடத்துறதுக்காகவும் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்து வெளியில் வந்து தனி ஆளாக நின்று முன்னேறியிருக்காங்க. அப்போல்லாம் நீ அமைதியாக தானே இருந்த. இப்போ அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, நீ ஏன் கோவப்படுற? நீ ஏன் அவமானப்பட்டு நிற்கணும்? அவங்களுக்கு வர பிரச்சனையில் நீ ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறியா? இல்லை பணம் கொடுத்து தான் நீ வந்து உங்கள் அம்மான்ற ஒரு எண்ணத்தில் துணையாக நின்றுருக்கியா? எதுவுமே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீ உங்கள் அம்மாவை பற்றி பேசணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா உனக்கு அந்த தகுதியும் கிடையாது. ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லையேன்னு உங்கள் அம்மா மனசு வேதனையில் இருக்கும்போது கூட நீ அவங்களுக்கு பெருசாக ஆறுதலாக இருந்ததே இல்லை. ஆனால் உங்கள் அம்மா அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் நீ எப்பயுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் நம்ம குடும்பத்துக்காக தான் செலவு செஞ்சிட்ருக்காங்க.
என் பசங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சிட்ருக்காங்க. குடும்பத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இங்கே வெளியில் பிஸ்னஸ் செய்யணும்னு உங்கள் அம்மா மாதிரி என்னால் கூட இப்படியெல்லாம் செய்ய முடியாது. அதனால் பாக்கியா ஆண்டியோட பெருமையை அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டா நீ பேசு, இல்லை இந்த மாதிரி தேவையில்லாத வீட்டில் வந்து பிரச்சனை செய்யாத, புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபியும், இல்லை பாக்கியா நீ தப்பாக நினைக்காத, செழியன் சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதானே. நம்ம சம்மந்திக்குன்னு பெரிய பெரிய சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க, நல்ல வசதியான சொந்தக்காரங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீ இப்படி ஒரு சின்ன கடை வச்சு நடத்துறேன்னு தெரிஞ்சா அவங்கள கேள்வி கேட்பாங்கல்ல, அதனால தான் சுதாகர் இப்படி சொல்லியிருப்பாரு. ஏன் செழியா நீயும் அதை தானே சொன்ன அப்படின்னு கேட்க, ஆமாப்பா என் ஃப்ரெண்ட்ஸும் கேட்பாங்கல்லப்பா, உங்கள் அம்மா பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தாங்க, ஆனால் இப்போ ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கிறாங்களான்னு கேட்டால் நானும் என்னப்பா பதில் சொல்ல முடியும்? நம்ம வீட்டில் எல்லாரும் சம்பாதிக்கிறோம், நல்லா படிச்சிருக்கோம், நல்ல ஒரு வருமானம் வருது, அம்மா வேலைக்கு போகிறது சரியில்லைப்பா, நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கூட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும். இப்படி ஒரு பிஸ்னஸ் அம்மா நடத்தியே ஆகணுமா? அப்படி என்ன தேவை இருக்குது அம்மாவுக்கு இந்த ஒரு பிஸ்னஸை நடத்தியே ஆகணும்னு இவ்வளோ அடம்பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், என் சொந்தக்காரங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்க போகிறாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா? இந்த வீட்டில் இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு கோபி பேசாமல் நான் கிளம்பி வந்துடுறேன் கோபி. பாக்கியா என்னைக்கு என் பேச்சை கேட்காம எனக்கு மாமியார்ன்ற மதிப்பையும் மரியாதையும் தரலையோ பாக்கியா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன இனியா வருவா, இனியாவும் மாப்பிள்ளையும் வருவாங்க, அவங்கள பார்த்துட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிடணும். இந்த பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் அந்த ரெஸ்டாரண்ட் பக்கம் நான் போக போகிறதும் இல்லை, பார்க்க போகிறதும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பாக்கியாவும், அத்தை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அங்கே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், நீங்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு நான் பிஸ்னஸ் செய்கிறது பிடிக்கல, அதே மாதிரி செழியனுக்கும் நான் பிஸ்னஸ் செய்கிறது பிடிக்கல. ஆனால் கண்டிப்பாக நான் முன்னேறி வரணும்னா வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சம்பாதிச்சு முன்னேறணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் எழிலும் அமிர்தாவும் அங்கே இவங்க எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே வராங்க. பாக்கியா அமைதியாக நிற்கிறதையும் அங்கே ஈஸ்வரி அவமானப்படுத்தி பேசுகிறதையும் பார்த்துட்டு எழிலும், என்னதான் இங்கே பிரச்சனை நடக்குது, ஏன் அம்மாவை எல்லாரும் திட்டுறீங்கன்னு சொல்ல, அதான் உங்கள் அம்மா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கால பாக்கியலட்சுமி, அதை பற்றி தான் கேள்வி கேட்குறோம், நாங்கள் திட்டினா மட்டும் பாக்கியா திருந்திடுவாளா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே வந்த எழிலும், அம்மா உங்கள் ரெஸ்டாரண்ட் பார்க்க இப்போ ரொம்ப அழகாக இருக்குது, அது மட்டும் இல்லை என்ன ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் நீங்கள் தேடி வர கஸ்டமருக்கு எப்பயுமே நல்லா ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்குற மாதிரி ருசியாக சமைச்சு கொடுத்தா எப்பயுமே நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வர கஸ்டமர் மாதிரியே இங்கே நிறைய பேர் வருவாங்க, உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக எழில் பேச இதை கேட்டு பாக்கியாவும் சந்தோஷப்படுறாங்க. உடனே செழியன் ரொம்ப கோவமா, போதும் எழில், இப்படி நீ அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாத, நீ ஆறுதலாகவும் சப்போர்ட் பண்ணி பேசுறதுனாலையும் தான் அம்மா தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாங்க. இன்னைக்கு இனியாவையும் நிதிஷ் மாப்பிள்ளையும் பார்க்க போயிருந்தோம். அவங்க அங்கே வெளியூர்லேருந்து வந்ததுனால அம்மாவும் வந்திருந்தாங்க. அம்மா பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிற விஷயத்த சுதாகர் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு கொஞ்சம் கூட அம்மா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது பிடிக்கவே இல்லை. இப்படி ஒரு சின்ன கடையை எடுத்து நடத்தணுமா, இந்த பிஸ்னஸ் தேவையே இல்லை, நீங்கள் இப்படி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்துட்டு இந்த சின்ன கடைக்கு ஓனரானது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் மாதிரி நடத்திட்டுருக்கீங்கன்னு ஏன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா இனியாவையும் இங்கே என்னையும் தப்பாக நினைப்பாங்க. நீங்கள் அதுக்கு இந்த பிஸ்னஸ் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு சுதாகரும் நல்ல விதமாக பேசி புரிய வச்சாரு. ஆனால் அம்மா சுதாகரையும் எதிர்த்து பேசிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே யார் சொன்னாலும் அம்மா கேட்க மாட்டாங்க போல, நீ தான் சொல்லி புரிய வைக்கணும், அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு செழியன் ரொம்ப கோவமாக எழில்கிட்ட சொல்ல, உடனே ஜெனியும் போதும் செழியா, நீ சொல்கிறத எதுக்கு உங்கள் அம்மா கேட்கணும், எதுக்காக நீ இப்படியெல்லாம் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற? சுதாகர் ஏதோ அவர் விருப்பம் என்னன்னு பேசினாரு, ஆனால் நீ உங்கள் அம்மா என்ன விரும்புகிறாங்க, அவங்க என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்கன்றதை மட்டும்தான் நினைக்கணும். அடுத்தவங்க பேசுறதெல்லாம் நீ ஏன் பெருசாக நினச்சிட்டு இருக்க? இனியாதான் அந்த வீட்டுக்கு மருமக, இனியாதான் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும். ஆனால் அவங்க எதுக்கு பாக்கியா ஆண்டியை பற்றி அவங்க யோசிக்கணும்? என்ன வேலை செஞ்சால் உனக்கு என்ன? அம்மா அவங்க விருப்பத்துக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் எந்த தப்பும் இல்லை. சின்ன பிஸ்னஸாக ஆரம்பிச்சு தான் முன்னேறி வர முடியும். உடனே பெரிய ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு உங்கள் அம்மாவுக்கு தேவையான பணத்தை நீ தருவியா என்ன? பாக்கியா ஆண்டி ஏற்கனவே பழைய ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கும்போது உங்கள் அப்பா கோபி செஞ்ச பிரச்சனையால் எவ்வளவோ பணம் தேவைப்பட்டது. அப்போ என்ன செய்யனே தெரியாமல் உங்கள் அம்மா நின்னப்ப நீயா பணம் கொடுத்து உதவி செஞ்ச? ஒன்றும் தெரியாத மாதிரி உங்கள் அப்பாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த. உனக்கும் எனக்கும் கூட நிறைய பிரச்சனை வந்தது. உன்னை நான் பிரிஞ்சு இருந்தேன், உன் கூட வாழவே கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருந்தேன். அப்போ நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டு பேசி புரிய வச்சு சமாதானப்படுத்தி நம்மளை இந்த வீட்டில் ஒன்றா வாழ வச்சது உங்கள் அம்மா தான். உன் பாட்டி அப்பா ஏன் எங்கள் அப்பா அம்மா கூட நம்ம ரெண்டு பேரும் பிரியணும்னு தான் நினச்சாங்க. ஆனால் இப்போ நான் சந்தோஷமாக இந்த வீட்டில் மருமகளாக இருக்கேன், நீயும் நானும் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமே பாக்கியா ஆண்டி மட்டும்தான். அவங்களுக்கு நீ நல்லது செய்யலைனாலும் பிரச்சனை செய்யாமையாவது இரு. புதுசாக ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, இதில் உனக்கு என்ன பிரச்சனை? எவ்வளவோ சொல்லியும் நீ தான் அவங்கள புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அவங்களோட எந்த ஒரு வேலையிலையும் யாரும் தலையிடாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அவங்க சின்ன சின்ன வேலையை செஞ்சு கண்டிப்பாக முன்னேறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கு மேலே உங்கள் அம்மாவை ஏன் முன்னாடி ஏதாவது தப்பாக பேசினேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஈஸ்வரியும் ஜெனி நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, அதுவும் இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் பாக்கியா கூட இருக்கிறதுனால தான் பாக்கியா எங்கள் யாரையும் மதிக்காமல் எங்கள் பேச்சை கேட்காம இப்படி சின்ன பிஸ்னஸை ஆரம்பித்து மறுபடியும் அவமானப்பட்டு நிற்க போகிறா. இப்படி பணத்தை வீணாக செலவு செய்கிறால இந்த பணம் மறுபடியும் பாக்கியாவுக்கு கிடைக்க போகிறதே இல்லை. சம்மந்தி மட்டும் ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுக்கலன்னா இந்த பாக்கியாவால் இந்த சின்ன பிஸ்னஸை கூட ஆரம்பிச்சிருக்க முடியாது. அதனால நீ இதில் தலையிடாத, நாங்கள் பேசி பாக்கியாவை கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் செய்ய விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல, உடனே ஜெனி ரொம்ப கோவமாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் முதல்ல செழியனுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து பேசு, செழியன் பேசுறதுல எந்த தப்புமே இல்லை, பாக்கியா தப்பு செஞ்சதுக்கு தான் செழியன் கேள்வி கேட்குறா, புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, போதும் பாட்டி, நீங்கள் முதல்ல நான் பேசும்போது தேவையில்லாமல் நீங்கள் பேசாதீங்க, நான் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்ககிட்ட நான் பேசவே இல்லையே. தப்பு செய்கிறது செழியன், அது தப்புன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டியது நான் தான், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். பாக்கியா ஆண்டி பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க செழியா, உனக்கு பிடிக்கலன்னா நீ உன் வேலையை பாரு. அதை விட்டுட்டு சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பாக்கிய ஆண்டி அவமானப்படுத்தின அப்புறம் நீ தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்ப. நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஜெனி நீ அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற? அம்மா செய்கிற சின்ன பிஸ்னஸ் மூலமாக என்ன பெருசாக வருமானம் வந்துட போகுது? அந்த வருமானத்தை வச்சு இவங்களால கண்டிப்பாக எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டையும் ஆரம்பிக்கவே முடியாது. இப்போ இனியா ஒரு நல்ல இடத்துல வசதியான குடும்பத்தில் மருமகளாக இருக்கா. அவங்க முன்னாடி நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அம்மா இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடாது, நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே பொறுமையாக இருந்த ஜெனி ரொம்ப கோவமாக செழியனை எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. ஜெனி இப்படி எல்லார் முன்னாடியும் செழியனை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தினதெல்லாம் பார்த்துட்டு கோபி ஈஸ்வரின் எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜெனியும் போனா போதுன்னு அமைதியாக இருந்தா, நீ என்னவோ ஏன் முன்னாடியே பாக்கியா ஆண்டியை பிஸ்னஸ் செய்ய விட மாட்டேன்னு ரொம்ப தைரியமாக பேசுகிற. நான் தான் சொன்னேன்ல நாங்கள் எல்லாரும் பாக்கியா ஆண்டிக்கு சப்போர்ட்டாக இருப்போம், உனக்கு பிடிக்கலன்னா நீ அமைதியாக இருன்னு. நீ எதுக்காக இவ்வளோ பிரச்சனை செய்கிற? உனக்கு அவங்கள பற்றி பேச தகுதியே இல்லை. இன்னும் உங்கள் அம்மாவையே நீ புரிஞ்சிக்கல. உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒன்னே ஒன்று சொல்கிறேன் செழியா, இந்த குடும்பத்துக்குன்னு பெருசாக இப்போ வரைக்கும் நீ எதுவுமே செய்யலை. உங்கள் அம்மா இல்லைன்னா இந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். அதை என்னைக்கு நீ புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு உங்கள் அம்மா கிட்ட நீ கண்டிப்பாக மன்னிப்பு கேட்ப. சீக்கிரமாகவே பாக்கியா ஆண்டி முன்னேற தான் போகிறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமாவது அவங்கள பற்றி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்க தான் போகிறீங்க. யார் என்ன சொன்னாலும் நான் பாக்கியா ஆண்டிக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பேன், புரியுதா செழியா அப்படின்னு சொல்ல செழியன் அமைதியாகவே நிற்கிறாரு. என்ன இந்த ஜெனி பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டா, இதுக்காகவா நான் வந்து இந்த பேச்செல்லாம் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு செழியனுக்கு கோவம் வருது. ஆனாலும் ஜெனி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடக்கூடாது, இதன் இந்த பிரச்சனையால் நாம் அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்னு அமைதியாகவே இருக்க உடனே பாக்கியாவும், வேண்டாம் ஜெனி, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம், எனக்கு தெரியும் நாளைக்கு கண்டிப்பாக அந்த சின்ன ஒரு கடையை நான் திறப்பு விழா மாதிரி வச்சுருக்கேன், நீங்கள் எல்லாரும் வரணும், வந்து உங்களால் முடிஞ்சதை உதவி செய்யுங்க போதும், மற்றபடி வர வேண்டாம்னு நினைக்கிறவங்க யாரையும் நான் கூப்பிட போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க பாக்கியலட்சுமி. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், பாத்தியா கோபி, பார்த்துட்டு நீ ரொம்ப அமைதியாக இருக்க, இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஜெனி, அமிர்தா, எழில்னு எல்லாரும் இருக்கிறதுனால இந்த பாக்கியா என்ன கூட அந்த கடைக்கு வரக்கூடாதுன்ற மாதிரியே பேசிட்டு போறா. நான் எதுக்கு அந்த சின்ன கடைக்கெல்லாம் போகணும், இந்த பாக்கியா அவமானப்பட்டு நிற்கிறத நான் பார்ப்பேன்ல, அப்போ பேசிக்கிற இந்த பாக்கியா கிட்ட. இந்த சின்ன கடை மூலமாக ஏதோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போகிற மாதிரியே பாக்கியா பேசிட்டு போறா. சம்மந்தியே இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு அப்புறமாவும் பாக்கியா இந்த கடையை ஆரம்பிக்க போகிறேன், முன்னேறி காட்ட போகிறேன்னு பேசுகிற எதையும் என்னால் ஒத்துக்க முடியாது. கோபி, நீயும் அந்த பாக்கியா ஆரம்பிக்கிற சின்ன ஹோட்டலுக்கு போகவே கூடாது. பாக்கியா என்னதான் செய்கிறான்னு நான் பார்க்க தானே போகிறேன். இந்த பாக்கியாவுக்கு மட்டும் இல்லை, இந்த ஜெனிக்கும் ரொம்ப திமிராயிருச்சு, அதனால தான் செழியனையே வெளுத்து வாங்கிட்டா, இவங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஜெனி, எழில், அமிர்தான்னு எல்லார் மேலேயும் இங்கே ஈஸ்வரி ரொம்ப கோவமாக இருக்காங்க. இங்கே சுதாகர் யோசிக்கிறாரு, பாக்கியலட்சுமி மறுபடியும் பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியாமல் சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக பெரிய வருமானம் வரப்போகிறது இல்லை. மறுபடியும் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த பாக்கியலட்சுமி ஓனர் ஆக போகிறதும் கிடையாது. நாம் நினச்சது மட்டும்தான் நடக்க போகுது. இந்த ஹோட்டலையும் நான் நல்லபடியாக நடக்க விட போகிறதில்ல. பாக்கியா என் முன்னாடி எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த சின்ன ரெஸ்டாரண்ட் மூலமாக பாக்கியா மறுபடியும் முன்னேறவும் கூடாது, பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராகவும் கூடாது. அதுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சுதாகர் யோசிக்கிறாரு. இப்போ ஆரம்பிக்க போகிறது ஒரு சின்ன பிஸ்னஸாகவே இருந்தாலும் நமக்குன்னு இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அப்படின்ற சந்தோஷத்தில் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க பாக்கியலட்சுமி.